காலையில மாலையில 2 மணி நேரம் இவர்கள் வழிபாட்டிற்காக அனுமதி கேட்டிருக்கிறார்கள். வழிபாடு செய்வது பாருங்க, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து, தமிழ்நாட்டு இந்துக்களுடைய தலையெழுத்து. நான் சாமி கும்பிடணும்னு சொன்னா வழிபாட்டுக்கு அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி கூட 2 மணி நேரத்துக்கு அனுமதிக்கு 1008 தடைகள். எந்த மாதிரி ஆட்கள் கோவிலுக்குள்ள வரணும்? கடவுள் மேல பக்தி இல்லாதவன், ஆன்மீகத்து மேல ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் இல்லாதவன், மற்றவர்களை மதிக்காதவன், தமிழை மதிக்காதவன், தமிழை காட்டு மிராண்டின்னு சொல்றவன், இவெல்லாம் தான் உள்ள வந்து சுவாமி கிட்ட வரணும், அவன் தான் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறான். மாநாடுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, தடைகளை உருவாக்கணும்னு முடிவோடு அங்க இருக்கு காவல்துறை. காவல்துறை இருக்கு, பின்னாடி அரசாங்கம் சொல்றது செய்துட்டு இருக்காங்க. அதனால ஏன்னா இந்த அரசாங்கம், காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை நமக்கு எல்லாம் தெரியும். எந்த அரசாங்கம் வருதோ அந்த அரசாங்கம் என்ன சொல்லுதோ அது செய்யக்கூடியது. அதுவும் திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டு காவல்துறையை எப்படி வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய ஒரு அணியா வச்சிருக்காங்க. நீ 18ஆம் தேதிக்கு முன்னாடி முடிவு செய்திருந்தால் மட்டும்தான் நீங்க இந்த மாநாட்டில் கலந்துக்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, செக்ஷன் 34 HR&C act படி நீங்க போய் கமிஷனர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரணும். எந்த கமிஷனர்?
என்ன
HR&C கமிஷனர்கிட்ட,
என்ன அந்த கோயிலுக்கு போகிறேன்னா அந்த
அந்த மாநாடுக்கு போறதுக்கு. சரி, என்னையா செக்ஷன் 34 சொல்லுது HR&C act அப்படின்னு சொன்னா, உடனே ஜட்ஜு கேட்டார், அந்த HR&C act book எடு அப்படின்னு சொல்லி எடுத்து புரட்டி பார்த்தா செக்ஷன் 34 சொல்றது கோவில் நிலங்கள், கோவில் நிலங்களை லீஸு, அதோட எக்ஸ்டென்ஷன், இது சம்பந்தமாக தான் இருக்கு. வேற எந்த இந்த கோவில் சாமி வழிபாட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு துறை அதிகமான அளவுக்கு திட்டு வாங்குற துறை, கொட்டு வாங்குற துறை ஒன்று இருக்குன்னா அது HR&C தான்.
ஹெச்ஆர்என்சி.
ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி கூட்டணி, அதாவது தமிழ் இனவாதம், பிரிவினைவாதம், தேசியத்துக்கு எதிராக செயல்படுறவங்க, இவங்க எல்லாம் தனியாக பிரித்து அவங்க என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் எல்லாத்துக்கும் அனுமதி, எந்த அனுமதியும் இங்கே யாருக்கிட்டையும் வாங்க தேவையில்லை. ஆனால் சட்டம்னு ஒன்று இருக்குங்கிறது வலதுசாரி நிகழ்ச்சிகள் அவங்க யாராவது நிகழ்ச்சி நடத்தினா, ஆன்மீகவாதிகள் நிகழ்ச்சி நடத்தினா, தேசியவாதிகள் நிகழ்ச்சி நடத்தினா மட்டும்தான் மக்களுக்கு இவங்க ஏதோ பெரிய ரூல்ஸ் எல்லாம் போட்டு பண்ற மாதிரி ஏமாத்துற வேலை.
இப்போ நீதிமன்ற வழக்குக்கு வருவோம். இப்போ என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே முதலே சொன்னீங்க, நாங்கள் அதில் கண்காட்சி வச்சுருக்கோம். குறிப்பாக இந்த அறுபடை வீடுடைய கண்காட்சி வந்து, அதாவது 22ஆம் தேதி மாநாடுனா அதுக்கு முன்னாலேருந்து 10 நாட்கள் இதில் இந்த கண்காட்சி நடக்கணும்னு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வழக்கு வந்தது. அந்த வழக்கிலேயே இப்போ என்ன சொன்னால் 52 விதமான இந்த நெறிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறைங்கிறதுக்கு இதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுமே கூட சொல்லியிருக்கிறது.
கண்டிச்சு.
அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? அந்த 52 வழிகாட்டு நெறிமுறைகள் எப்படி, அந்த நிபந்தனைகள் எப்படிப்பட்டது, அது சாத்தியமா?
அதாவது நாங்கள் வந்து 10ஆம் தேதி 22ஆம் தேதி மாநாடு, 10ஆம் தேதி தொடங்கி 12 நாட்கள் அந்த இடத்துல ஆன்மீக கண்காட்சி நடத்தணும். அதாவது அறுபடை வீடுகளுடைய மாதிரியை கொண்டு வரணும். அறுபடை வீடுகள்லையும் எல்லா அறுபடை வீட்லேயும் வேல் பூஜை பண்ணி அந்த வேல் பூஜை வேலை கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி அதற்கான பூஜை நடத்தணும். இதுதான் எங்களுடைய திட்டம். 10ஆம் தேதி நாங்கள் நடத்துறதுக்கான காவல்துறை அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி 4ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. 5ஆம் தேதி கோர்ட்டுக்கு போகிறோம், ஃபைல் பண்ணுறோம். 6ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வருது. இது நடத்தலாமா வேண்டாமா, நடத்தக்கூட தடை போட்டிருக்காங்க, கண்காட்சிக்கு தடை போட்டிருக்காங்க, அதுக்கு நாங்கள் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு நீதிமன்றத்தில் கேட்குறோம். நீதியரசர் கேட்ட கேள்வி காவல்துறையை பார்த்து, நீங்கள் எல்லாருக்கும் பொதுவாக நடக்க வேண்டியவர்கள் ஏன் இந்த வித்தியாசங்களை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்கு ஆன்மீக நிகழ்வுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு, அதுவும் தனியார் இடத்துல நடத்துறாங்க, நீங்கள் எப்படி தடுக்கலாம்? நீங்கள் அவங்க சொன்ன அதில் காரணம், அதுக்கும் காரணம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, அந்த பகுதியில் குடியிருப்பு பகுதி இருக்கும். தயவு செய்து யாராவது இந்த மாநாட்டுக்கு வரவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க. நம்ம பல பேர் சொல்ற மாதிரி எதால சிரிப்பாங்கன்னு தெரியல, அவ்வளோ மோசமா சிரிப்பாங்க. ஏன்னா அது 4 வழிச்சாலை, ஒரு 110 ஏக்கர் நிலம், அந்த இதில் தான் இந்த மாநாடு. அந்த பகுதியில் எந்த விதமான பள்ளிக்கூடங்களோ எதுவும் கிடையாது, குடியிருப்பு பகுதிகள்லாம் தள்ளி இருக்கு, யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பாண்டி கோவில் பக்கத்தில் இருக்கு. அந்த பாண்டி கோவிலில் வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுக்கும் எந்த பிரச்சனை இல்லை, ஏன்னா 4 வழிச்சாலை. இதில் வழிபாடு பண்ணுறதுனால யாருக்கு என்ன பிரச்சனை? ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் மாலையில் 2 மணி நேரம் இவர்கள் வழிபாட்டிற்காக அனுமதி கேட்டிருக்கிறார்கள், வழிபாடு செய்வது. பாருங்க, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து, தமிழ்நாட்டு இந்துக்களுடைய தலையெழுத்து. நான் சாமி கும்பிடணும்னு சொன்னா வழிபாட்டுக்கு அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி கூட 2 மணி நேரத்துக்கு அனுமதிக்கு 1008 தடைகள். நீங்க சென்னையில் இது ஒரே விஷயம் மறந்துடக்கூடாதுங்கிறதுனால, சென்னையில் மூர் ஸ்ட்ரீட்னு ஒரு இடத்துல போரா முஸ்லீம் சேர்ந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறான்.
ரோட்லேயே கான்கிரீட் போடும்
எழுதி கொடுத்துட்டான். எழுதி கொடுத்துட்டு அவன் பாட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து எல்லா கட்டுமான வேலையை, அதாவது ஒரு டெம்பரரி ஸ்ட்ரக்சர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். ஏன் டெம்பரரி ஸ்ட்ரக்சர் போடுறீங்க? அதெல்லாம் எழுதி கொடுத்தாச்சுங்க. இவங்களுக்கெல்லாம் எழுதி கொடுத்தா போகிறோம். அதாவது இன்னும் சொல்லணும்னு சொன்னால் மற்றவங்க யாராவது பண்ணியிருந்தா எழுதி கூட கொடுக்க தேவையில்லை, நேராக போட்டுக்கலாம். போரா முஸ்லீம்ங்கிறதுனால எழுதி கொடுக்கணும், பிஸ்னஸ் கம்யூனிட்டி, அதனால எழுதி கொடுக்கணும்.
போரா முஸ்லீம் அவங்க கொஞ்சம் பிஸ்னஸ் கம்யூனிட்டி, அதில் கொஞ்சம்
எழுதி கொடுத்துட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம். நாம வழிபாடு, நம்ம முருகனை வழிபாடு பண்ணணும்னு சொன்னா இவங்களுக்கு எழுதி கொடுத்து காலையில 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் தெளிவா நாம குறிப்பிட்டிருக்கோம். அதனால பள்ளிக்கூட அந்த வழியா போற மாணவர்கள்லாம் படிப்பை மறந்துடுவாங்க. எல்லாம் கேவலமா இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு அது இதெல்லாம் பார்த்து நாம இந்த வார்த்தையை சொல்லலை, இது கேவலம் தான். ஆனா அந்த வார்த்தையை நாம சொல்லலை, நீதிமன்றத்துல நீதியரசர் சொல்றாரு. ஏன் நீங்க வந்து இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க?
நீங்க பொதுவா நடந்துக்க வேண்டிய ஆட்கள், ஒரு அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்,
இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க, பெங்களூரில் நடந்தது மாதிரி இங்கேயும் ஸ்டாம்பீடு நடந்தால் என்ன பண்ணுறது, கூட்டம்.
அதாவது காலையில் 2 மணி
அதான் ஒரு பக்கம் இது பக்தர்கள் யாருமே வரமாட்டாங்க, உண்மையான பக்தர்கள் வரமாட்டாங்கன்னு இந்த அரசு சொல்லுது.
ஆமா
ஆனால் பெங்களூர் மாதிரி ஸ்டாம்பீடு ஆகும் அப்படிங்க.
ஆமா, அதான் பாருங்க, இவங்களுக்குள்ள இவங்களே ஒரு மாற்றி மாத்தி எதையாவது சொல்லிட்டு ஒரு தெளிவே இல்லைங்க இவங்களுக்கு. காவல்துறை, அதாவது இவங்களோட அல்டிமேட் என்னன்னா எதுவும் நடந்துடக்கூடாது அந்த இடத்துல. அதாவது எதுவும்னா எந்த நிகழ்ச்சியும் வழிபாடும் நடந்துடக்கூடாது. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக என்ன சொல்றோம், பயத்தின் காரணமாக என்ன சொல்றோன்னே தெரியல, தப்பு தப்பா உரளிட்டு இருக்காங்க. கோர்ட்லயும் அந்த மாதிரிதான் உளர்னாங்க.
அதே மாதிரி ஆகம விதின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வேல் பூஜை பண்ணிவிட்டு அந்த அறுபடை கோயிலில் அந்த மாதிரியில் அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய போகிறோம் அப்படிங்கிறீங்க. இப்போ திருச்செந்தூர் அந்த கோயில்னால் அதுக்குன்னு ஒரு ஆகமம் இருக்குது, இதையெல்லாம் முறை தவறி இவங்க இங்கே செய்ய பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் அவங்கெல்லாம் யாரும் சொல்லலை. அனைத்து ஜாதி அர்ச்சகர் அந்த சங்கம் அதோடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ரங்கநாதன் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு
யார் இந்த ரங்கநாதன்? யார் இந்த ரங்கநாதன்?
இல்லை, அவர் வந்து பெரியாருக்கு ஈவேராவுக்கு மாலையை போட்டு அப்புறம் அந்த பூ பழத்தெல்லாம் போட்டு இதெல்லாம் கீழே எல்லாம் போட்டு உதாசீனப்படுத்துங்க.
அதாவது அது மட்டும் இல்லைங்க, கழுத்துல இருந்த உத்ராட்சத்தை உடைச்சி கிழிச்சு போட்டவன். அதாவது இவங்கெல்லாம் பாருங்க, யாரை கொண்டு வந்து கோவில்ல வைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்கிறது இதுல இருந்து தெளிவா பாருங்க. எந்த மாதிரி ஆட்கள் கோவிலுக்குள்ள வரணும்? கடவுள் மேல பக்தி இல்லாதவன், ஆன்மீகத்து மேல ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் இல்லாதவன், மற்றவர்களை மதிக்காதவன், தமிழை மதிக்காதவன், தமிழை காட்டு மிராண்டின்னு சொல்றவன், இவெல்லாம் தான் உள்ள வந்து சுவாமி கிட்ட வரணும், அவன் தான் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறான். அந்த மாதிரி ஆட்கள் வந்து ஆகமத்தை பத்தி பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க இதுல என்ன ஆகமம் எங்கேருந்து வரப்போகுது? ஆகமம் எதுக்கு வரும்? ஆகமம் தமிழ்நாட்டில் பல கோவில் இருக்கு, ஆகமம் இல்லாத கோவில்கள் பல இருக்கு, ஆகமத்தோடு கட்டப்பட்ட கோவில்கள் இருக்கு. அங்க மட்டும்தான் ஆகமம் சரி, அங்கதான் அந்த ஆகமத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றக்கூடிய கோவில்களாக இருக்கும். வட மாநிலங்கள்ல பல கோவில்கள்ல ஆகமமே கிடையாது. அதுக்கு காரணம் இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு. மிக பிரம்மாண்டமான ஆகமத்துல கட்டப்பட்ட கோவில்கள்லாம் இடிக்கப்பட்டது. அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் கட்டுவாங்க, திரும்ப வந்து இடிப்பாங்க, இது நடந்துட்டே இருக்கும். அதனால அங்க ஆகமம் பின்பற்றப்படலை. தமிழ்நாட்டில் பின்பற்றிட்டு இருக்கோம். நீங்க வேற, அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்றது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் மாதிரி இந்தியா முழுக்க வேற எந்த கோவிலும் கிடையாது. அப்ப அவ்வளோ கோவில்கள் கிடையாது. அதனாலதான் இந்த மண்ணு வந்து ஆழ்வார்களுடைய மண்ணு, ஈவேராவோட மண்ணு இல்லை அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம். பெரியாழ்வாரோட மண்ணு அப்படிலாம் சொல்றோம். இன்னைக்கு ராமகோபாலன் மண்ணு அப்படின்னு நாம சொல்ல முடியும். அதனால இந்த மாதிரி இவங்க தேவையில்லாம இவங்களுக்கெல்லாம் ஒரு இதுவே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு காரணம். நீங்க பல அரசாங்கமே இவங்களை எப்ப உன் பேர்ல ஒரு மனு போடு அப்படின்னு சொல்லியிருக்கும். பல சமயங்கள்ல காவல்துறையே இந்த மாதிரிலாம் வழக்கு போட சொல்லி இதை வந்து நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அரசாங்கம் இப்படி முடிவு பண்ணிடுச்சு, நடத்த விடாமல் தடுக்கணுங்கிறதுக்காக. அதனால இந்த மாதிரி ஆட்கள் லெட்டர் பேட் ஆர்கனைசேஷனை போய் நிம்ம மனு கொடு, பாருங்க இவ்வளோ எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போறது ஒரு கட்டமைக்கிறதுக்கான முயற்சி. தமிழ்நாட்டு மக்கள் ஏதோ இதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி முருகபக்தர் மாநாடு நடக்கக்கூடாது, முருகனுடைய கந்தசஷ்டி கவசத்தை பாடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரியும், இவங்க வந்து அந்த மக்கள்லாம் மக்கள் ஆதரவாக மக்கள் சார்பாக இதெல்லாம் தடுக்கிறதுக்கான முயற்சி செய்யற மாதிரியும் அப்படி கொண்டு வர்றதுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்த்தாங்க.
இப்போ இந்த
ஆனா நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, நீதியரசர் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நீங்க வந்து டீட்டெயில்டாக ஒரு மனு கொடுங்க அப்படின்னு சொல்லி வழக்கை தள்ளி வச்சார். தள்ளி வச்சுட்டு 9ஆம் தேதிக்கு வழக்கு போட்டாங்க. வழக்கு தள்ளி வச்சாங்க. 9ஆம் தேதி விசாரணைக்கு வருது. வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்து, ஐயா நாங்கள் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம், ஒட்டுமொத்த வேலையை நிறுத்தி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 35 கேள்வி கொடுத்துருக்காங்க. எதுக்கு? மாநாட்டுக்காக. 22 மாநாடு நடத்துறதுக்கு ஒரு 32 கேள்வி, அந்த 36 கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு நைட்டு 12 மணிக்கு கொடுக்குறாங்க. காலையில் 10 மணிக்கு நம்ம போய் பதில் கொடுத்துட்டோம். வேணும் இதெல்லாம் பாருங்க, எப்போ மனு கொடுத்து எப்போ, ஏன்னா மறுநாள் கேஸ் வருது இல்லை, கேஸ் வர்றதுனால நாங்கள் மனு இது கொடுத்துருக்கோம், இன்னும் இவங்க பதில் கொடுக்கல அப்படின்னு தள்ளிட்டு போகிறதுக்காக, நாட்களை தள்ளுறதுக்காக 10 மணிக்கு கோர்ட்டு ஆரம்ப டைமுக்கு முன்னாடி நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டோம்.
ம் ஆ
கொடுத்த பிறகு இவங்க 10 மணிக்கு தான் கொடுத்தாங்க, அதனால இன்னும் நாங்கள் பார்க்க முடியல. எப்படி பாருங்க, நைட்டு 12 மணிக்கு கொடுத்து காலைல 10 மணிக்கு நம்ம பதில் கொடுத்தாச்சு. ஆனால் 10 மணிக்கு தான் கொடுத்தாங்க, நாம் ஏதோ தாமதமாக கொடுத்த மாதிரி. நாம் அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, அப்படியா சரி ரைட், நீ அந்த வழக்கையும் நீதி இவங்களுக்கான மாநாட்டுக்கான அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன நிலைப்பாடு எடுத்துறீங்க அதையும் சேர்த்து 13ஆம் தேதி வைக்கிறேன், நீங்கள் அதுக்குள்ளே பதில் கொடுங்கன்னு சொல்லி இவங்க அதெல்லாம் பார்த்துட்டு நாம் கொடுத்த பதில்கள் அவர்களுக்கு திருப்தியாக இல்லாத காரணத்தினால நாங்கள் வந்து இதை யோசிச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு நம்ம என்ன கொடுத்தாலும் திருப்தியாக இருக்காது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னா கொடுக்கக்கூடாது, தூங்குறவனை எழுப்பலாங்க, தூங்குற மாதிரி ஒருத்தனை நடிக்கிறவனை நீங்கள் தலையில கொட்டு கொட்டுன்னு கொட்டி அண்டா அண்டாவா தண்ணி ஊத்துனா கூட அவன் எழுந்துக்க மாட்டான். ஏன்னா அவன் எழுந்தக்கூடாதுன்னு ஒரு முடிவோட இருக்கான். மாநாடுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, தடைகளை உருவாக்கணும்னு முடிவோட அங்க இருக்கு காவல்துறை. காவல்துறை இருக்கு, பின்னாடி அரசாங்கம் சொல்றது செய்துட்டு இருக்காங்க. அதனால ஏன்னா இந்த அரசாங்கம் காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை நமக்கு எல்லாம் தெரியும். எந்த அரசாங்கம் வருதோ அந்த அரசாங்கம் என்ன சொல்லுதோ அது செய்யக்கூடியது. அதுவும் திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டு காவல்துறையை எப்படி வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய ஒரு அணியா வச்சிருக்காங்க. எப்படி மாணவர் அணி இருக்கோ, எப்படி இளைஞர் அணி இருக்கோ, அது மாதிரி காவல்துறை அணி அப்படி வச்சு அந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை காவலர் அதிகாரிகளை எல்லாம் இப்படி வச்சிருக்காங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன அது ஓனர் என்ன சொல்றாரோ, முதலாளி என்ன சொல்றாரோ அதை செய்யறாங்க. அவங்களாம் சட்டத்தை அமல்படுத்துறவங்க தயவு செய்து நினைச்சிடாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னா, யாரும் சட்டத்தை அமல்படுத்த இல்லை, நம்முடைய எஜமா என்ன சொல்றாரோ அதை அமல்படுத்தக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. அப்படி உருவாக்கி காவல்துறையினுடைய ஈரலை கெடுத்து வச்சிருக்காங்க. அவங்க இப்படி எல்லாம் பதில் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே 13ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு வருது.
வந்த உடனே எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி திடீர்னு புதுசாக இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டு இவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாக்கா ஈக்கா எந்த நக்சலைட்டு குரூப்லாம் உள்ளே வந்து இதை நடத்தக்கூடாது அப்படின்னு. ஏன் உனக்கெல்லாம் நம்ம அட்வொகேட் அங்கே சொல்கிறார், கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்க இவங்க ஆகமத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படியெல்லாம் சொல்லி பேச்சு. இந்த மாதிரி ஒரு லென்த்தி டிஸ்கஷன் ஆர்கியூமெண்ட்லாம் நடந்தது. அதில் 52 கண்டிஷனோட நாங்கள் அனுமதி கொடுக்குறோம். 13ஆம் தேதி இந்த தீர்ப்பு சொல்ல போறாரு, இவங்க டீட்டெயில்டாக ரிப்போர்ட் கொடுக்குறோன்னு சொல்லி காவல்துறைக்கு சொன்னது. 12ஆம் தேதி நைட்டு திரும்ப இப்போ 1 மணிக்கு, 12:30 1 மணிக்கு, நைட்டு 12:30 1 மணிக்கு, இவங்கெல்லாம் பகலில் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, நைட்டு 12:30 1 மணிக்கு எட்டுன்னு வந்து 52 கண்டிஷனோடு உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. எப்போ இது? 12ஆம் தேதி ராத்திரி. சரி, என்ன 52 கண்டிஷன்? அது நாளை காலையில் கோர்ட்டில் பேசிப்போம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து இந்த கண்டிஷனில் பல கண்டிஷன்கள், அதாவது நிபந்தனைகள் சிரிப்பு நகைப்புக்குரியதாக இருக்குது. அதாவது நான் மாநாடுக்கு வரணுங்க, இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி போகணும்னு சொன்னால் நான் போய் காவல்துறை கிட்ட, ஏசி கிட்ட, அதாவது சென்னை சிட்டியில் இருந்தால் ஏசி, மற்ற தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதியில் இருந்தால் டிஎஸ்பி கிட்ட போய் நான் இந்த வாகனத்தில், இந்த பஸ்ஸில், இந்த எண் கொண்ட வாகனத்தில் நான் வந்து ஊருக்கு போக போகிறேன், மாநாடுக்கு போக போகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க. இது ஒரு கண்டிஷன். அது இன்னொரு கண்டிஷன், யார் யாரெல்லாம் போக போகிறோம், அந்த வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்களுடைய பெயர், அட்ரஸ் இதெல்லாம் கொடுக்கணும்.
டிரைவருடைய ஆதார், லைசன்ஸு,
டிரைவர், ஆதார் எல்லாம், லைசன்ஸ், யார் ஓனர்லேருந்து எல்லாத்தையும், ஏன்னா ஆர்சி புக்கெல்லாம் கேட்குறாங்க, எல்லாத்தையும் டீட்டெயில் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தது இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் என்ன கொடுக்கணும்? 18ஆம் தேதி கொடுக்கணும். 18ஆம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு. இது வந்து முருக பக்தர்கள் மாநாடு, வெகுஜன மாநாடு, வெகுஜன பக்தர்கள் ரிசர்வேஷன் மாதிரி.
அதாவது ரிசர்வேஷன் மாதிரி.
நீங்கள் அதாவது அது எந்த வகையிலெல்லாம் வருவதை, மக்கள் வருவதை, பக்தர்கள் வருவதை தடுக்கிறதுக்கான முயற்சி ரொம்ப கிளீனாக தெரியுது. 18ஆம் தேதிக்குள்ள இதெல்லாம் கொடுக்கணும். 18ஆம் தேதிக்குள்ள ஒருத்தன் முடிவே பண்ணலங்க, ஒரு 10 பேர் சேர்ந்து அப்பா நாமளும் மாநாடுக்கு போகலாம், 20ஆம் தேதி ஓகே எனக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு, எனக்கு நேரம் இருக்குது, இல்லை ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு வேலை இருந்துச்சு, அதனால போக முடியுமா முடியாதான்னு ஒரு டைலமால இருந்தேன், இன்றைக்கி அது தள்ளி போச்சு, நான் மாநாட்டு கலந்துக்கிட்டே தீரணும் அப்படின்னு சொல்லி 20ஆம் தேதியோ 21ஆம் தேதியோ ஒருத்தன் முடிவு பண்ணால் அவன்லாம் வர முடியாது. நீ 18ஆம் தேதிக்கு முன்னாடி முடிவு செய்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, செக்ஷன் 34 HR&C act படி நீங்கள் போய் கமிஷனர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரணும். எந்த கமிஷனர்?
என்ன
HR&C கமிஷனர்கிட்ட.
என்ன அந்த கோயிலுக்கு போகிறேன்னா அந்த
அந்த மாநாடுக்கு போகிறதுக்கு HRNC commissioner section 34 படி நீங்கள் HRNC commissioner கிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு வந்து இந்த அறுபடை வீட்டுக்கு சுவாமியை தரிசனம் பண்ணணும். எப்படி இருக்கு பாருங்க. சரி, என்னையா செக்ஷன் 34 சொல்லுது HRNC act அப்படின்னு சொன்னா, உடனே ஜட்ஜு கேட்டார், அந்த HRNC ஆக்டை புக்கு எடு அப்படின்னு சொல்லி எடுத்து புரட்டி பார்த்தா செக்ஷன் 34 சொல்றது கோவில் நிலங்கள், கோவில் நிலங்களை லீஸு, அதோட எக்ஸ்டென்ஷன், இது சம்பந்தமாக தான் இருக்கு. வேற எந்த இந்த கோவில் சாமி வழிபாட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. எங்க இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. நாங்கள் அதை விட்ரா பண்ணிக்கிறோம் சார், தெரியாமல் போட்டோம். இது எப்படி இது பாருங்க, நீதிமன்றத்தில் கொடுக்குற ஒரு டாக்குமெண்ட்டு அதில் செக்ஷனை மென்ஷன் பண்றீங்க HRNC ஆக்ட்னு, எந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலையோட இதை தயார் பண்ணிருப்பாங்க பாருங்க
அந்த நீதிபதி இதை பற்றி கேட்க மாட்டார் அப்படிங்கிறது மாதிரி.
அப்படின்னு. அது செக்ஷன் 34னா ஓகே, ஏதோ செக்ஷன் ஓகே அப்படின்னு ஏதோ ஒரு HRNCயில் அப்படி ஒரு செக்ஷன் இருக்கு போல இருக்கு அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்கன்னு நினைச்சாரு. நாம நம்முடைய அட்வொகேட்ஸ் அந்த செக்ஷன் 34னு போட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் அனுமதி தேவையில்லை, HRNC கமிஷனருக்கு ரைட்ஸே கிடையாது, HRNC act அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவர் வெரிஃபை பண்றதுக்காக HRNC act book எடு, அந்த செக்ஷன் 34 என்ன சொல்லுதுன்னு அதை சொன்ன உடனே, என்ன பிபி இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரியா போடுவீங்க நீங்க, ஒரு டாக்குமெண்ட்டு இவ்வளோ மோசமாக தயார் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி எத்தனை முறை வந்து என்ன திட்டினாலும் இவங்களுக்கெல்லாம் வந்து எதுவும் அதெல்லாம் ஒன்றும் உரைக்காதுன்னு வச்சுங்க. என்ன அதை பற்றி, ஏன்னா அரசாங்கம் வந்து அரசாங்கத்தை எவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ண முடியுமோ எல்லா ஒரு மரியாதைக்கு உட்பட்டு ஒரு பவுண்டரி லைனுக்குள்ள இருந்து நீதிமன்றம் அவ்வளோ விமர்சனம் பண்ணியாச்சு.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் ஒரு மீட்டிங்கில் வந்து முதல்வர் சேகர் பாபு சொல்லி, இவர் அமைச்சராக அட்வொகேட்டானே தெரியல, HRNC சம்பந்தமான விஷயங்களை பல விஷயங்களை இவர் அப்படியே வச்சிருக்கிறாரு, கோர்ட்டில் ஒவ்வொன்றும் இவர் நின்று வெற்றி பெற்று வருகிறார் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அப்படியா? சரி, எதுல வெற்றி பெற்றாருன்னு சொல்ல சொல்லுங்களேன், எதுல வெற்றி பெற்றாரு? அதாவது எல்லா நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு துறை அதிகமான அளவுக்கு திட்டு வாங்குற துறை, கொட்டு வாங்குற துறை ஒண்ணு இருக்குன்னா அது HRNC தான்.
HRNC.
HRNC department மாதிரி வேற அந்த துறை மாதிரி வேற எந்த துறையும் நீதிமன்றத்தினால திட்டப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்ட துறைன்னு எதுவுமே இருக்க முடியாது. கமிஷனரை கூப்பிட்டு நிக்க வச்சு பலமுறை திட்டிருக்காங்க.
ம்.
ஆனா இதெல்லாம் கவலையே இல்லை. ஏன்னா கமிஷனர் தானே, அதிகாரிகள், இந்த பியூரோகிராட்ஸ் தானே கஷ்டப்பட போறான். நமக்கு என்ன இருக்கு? எப்போவாவது ஒரு முறையாவது நீதிமன்றம் நீ HRNC மினிஸ்டர் யாருப்பா, நீ வா வந்து கூண்டில் ஏறுன்னு நிறுத்தி கேள்வி கேட்டிருந்தா அவங்க பயப்படுவாங்க. ஆனா HRNC minister கேட்கல, நீதிமன்றம் கூப்பிடல, அதனால எல்லா அதிகாரிகளை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நிக்கிறவன் அதிகாரி தானே, அவன் நின்றுட்டு போட்டான், அவனுக்கு அதான் வேலை. ஆனா நாம செய்யறதை செஞ்சுட்டே இருப்போம். நீங்க கிட்டத்தட்ட 554 வழக்குகள் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் செயல்படுத்தலை, அதாவது கண்டெம்ட் ஆஃப் the court, அந்த கேசஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. அதாவது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே, நீதிமன்ற வரலாற்றிலேயே அதிகமான கண்டெம்ட் ஆஃப் the court அப்படின்னு சொல்லி நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் ஒரு ஆட்சியில வந்திருக்கு, அதிகமான வழக்குகள் இருக்குன்னு சொன்னா அது இந்த ஆட்சி தான். இதுக்கு முன்னாடி இருந்ததுல இதுக்கு பின்னாடி இருக்குமான்னு தெரியல. இந்த ஆட்சியில கடந்த 4 ஆண்டுகள்ல இவ்வளோ வழக்குகள் செயல்படுத்தவே இல்லை. நீதிமன்றம் என்ன சொல்றது, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு அது பாட்டு போயிட்டே இருக்காங்க. அது இந்த நம்ம ஆட்சியில தான் நடந்துட்டு. கடைசியில் இதெல்லாம் நடந்த பிறகு அதுக்கு அடுத்தது நம்ம திரும்ப அவங்க நிபந்தனைக்குள்ள வந்துருவோம். இந்த இது ஒன்று போட்டாங்க. அதே மாதிரி ட்ரோன் பறக்கக்கூடாது,
இரண்டே ரெண்டு ட்ரோன்கள் தான், பறக்கவே கூடாது.
ட்ரோன் பறக்கக்கூடாது, பறக்கவே கூடாது, ட்ரோன் பயன்படுத்தவே கூடாது. நீதியரசர் சொல்றாரு. இப்போ அவ மாநாடு அவங்க இடத்துல ட்ரோன் இருந்தால் தானே பார்ப்பாங்க, ஒரு பதிவு செய்யணுமா இல்லையா, அது இன்னும் கூட நல்லது தானே, நமக்கு பாதுகாப்புக்கும் நல்லது தானே, மாநாட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், மாநாட்டுக்குள்ளே பயன்படுத்தி அந்த மாநாட்டு திடலில் பயன்படுத்திக்கிட்டா நல்லது தானே அப்படின்னு சொல்லி, சரி ஐயா என்ன சொல்றீங்களோ அப்படியே பண்ணுறோம்.
வீடியோ பாதுகாப்புக்கு அதுதானே.
அப்போ 2 ட்ரோனுக்கு அனுமதி. இது நீதிமன்றம் சொன்னது. நீதிமன்றம் சொல்கிற வரைக்கும் அவங்க கூடவே கூடாதுன்னு சொல்லி. அதே மாதிரி இதில் வந்து யாராவது தேவையில்லாதவங்க உள்ள புகுந்து ஏதாவது கலவரத்தை உருவாக்கிடுவாங்க. ஆகையினால நீங்கள் என்ன பண்ணணும், தனியார் பாதுகாப்பு அமைப்புகளை அந்த பிரைவேட் செக்யூரிட்டிஸ் அவங்கள கூட்டிட்டு வந்து 1000 பேருக்கு மிகாமல் குறையாம அவங்கள கொண்டு வந்து பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிக்கணும்.
எதுக்கு தனியார் தான் நம்ம கொண்டாந்து வைக்கணும்? நம்ம வாலண்டியர்ஸ் இருக்கிறப்ப
நீங்கள் தனியார் யூனிஃபார்ம் போட்டால் ஒரு தனியார் காவலர்களை, ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு யாராவது அங்கே இருக்கிற அதிகாரிக்கோ யாரோ இவங்களுக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு போல இருக்கு, அதனால அவங்கள வச்சு நீ இதை பண்ணுன்னு சொல்றதுக்காக அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்காக பேசி முடிக்க முயற்சி பண்றாங்களோ என்னவோ தெரியல.
ஆளுகளை இவங்களே
அதில் ஏதாவது கமிஷன் இருக்கலாம், நமக்கு அந்த விவரம் தெரியல. நாம சொல்லிட்டோம், எங்களுக்கு பாதுகாப்பை பற்றி கவலையே இல்லை, போலீஸ் காவலே வரவே தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம். மாநாட்டு திடலுக்குள்ள போலீஸ் வர தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுடைய பாதுகாப்பு நாங்கள் உறுதி பண்ணிக்கிறோம். உள்ள வரும்பொழுது இந்த மெட்டல் டிடெக்டர் அதெல்லாம் வச்சு பாதுகாப்பு பண்ணி, பெண்களாக இருந்தால் பெண்களை செக் பண்ணுறதுக்கு பெண் வாலண்டியர்ஸ் வச்சு அவங்கள வச்சு செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிறோம் சார், நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம் சார், ரோட்டில் டிராஃபிக் இல்லாமல் பார்த்துங்க, அது மட்டும் பண்ணிங்க சார், மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துறோம். நீதிபதி கேட்குறாரு, என்னங்க எப்படி சொல்கிறீங்க, நீங்களே பார்த்துப்பீங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் பார்த்துப்போம் சார். விவிஐபி வரப்போகிறாங்க, இசட் இருந்துச்சுன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு தனி வழி வச்சுருக்கோம், அதை மட்டும் காவல்துறை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நீதிபதி சொல்கிறார், இல்லை இல்லை, யாராவது உள்ளே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணால் எங்கள் வாலண்டியர்ஸ் அவங்கள பிடிப்பாங்க, பிடிச்சி போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியுமானால் ஆக்ஷன் எடுத்தால் போகிறோம். அது ஏன்னா பல சமயங்கள் நாங்கள் பிடிச்சி கொடுத்துருக்கோம், எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை, அவனுக்கு மென்டல்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. குண்டு வெடிப்பு பண்ண ஈடுபட்டவனை கூட, குற்றவாளியை கூட நாங்கள் பிடிச்சி கொடுத்துருக்கோம், அவனையும் கூட அவன் மென்டலுங்க, மனநிலை சரியில்லாதவனை அனுப்பிச்சி விடுவாங்க. ஏன்னா ஹிந்து கோவில்கள், ஹிந்து கோவில்களுடைய சுவாமிகளுடைய திருமேனிகள், விக்கிரகங்கள்லாம் உடைக்கப்படும் போது கூட இந்த ஃபார்முலா வச்சிருக்காங்க, மனநோயாளி அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதே மாதிரி இவங்க மனநோயாளின்னு பல பேர் அனுப்பிச்சிருக்காங்க. அதனால அந்த மாதிரி அனுப்பாம நடவடிக்கை எடுத்தா போறோங்க அப்படின்னு நீதியரசர்கிட்ட சொன்னோம். ஒட்டுமொத்தமாக உங்க பாதுகாப்புல இருக்கட்டும், நீங்க அங்க அரேஞ்ச்மெண்ட், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் நீங்க பாத்துங்க, இருந்தாலும் சில காவல் அதிகாரிகளாவது காவலர்களாவது உள்ள வரட்டும் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் சொல்றோம்.
அவங்களுக்கு வந்து முடியாதுன்னு சொன்னால் அதையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு அது தேவையில்லை, காவல் பாதுகாப்பே தேவையில்லை அப்படின்னு நாம சொன்னோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 7 கண்டிஷன்ஸ், 7 நிபந்தனைகள், அதாவது ஒத்து வராத நிபந்தனைகள்.
அது மாதிரி அங்கே வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல வந்து ஃபுட் ஸ்டைல் வந்து
அது வேற, நாங்கள் சாப்பாடே கொடுக்கலங்க விட்டுருங்கன்ட்டோம். நீங்கள் நாம் என்ன சொல்கிறோம், இவங்க ஃபுட்டு கொடுக்கறதுக்கு ஃபுட்டு வந்து அங்கே சாப்பாடு. இப்போ சமீபத்தில் மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, பொதுக்குழு நடக்குது, இல்லை திமுகவோட மாநாடு நடக்குது. அங்கெல்லாம் FSSI வாங்கினாங்களா? அதெல்லாம் செக் பண்ணாங்களா? நீங்கள் பாருங்க, கோவில், இந்துக்களுடைய நிகழ்வுகள் இதில் மட்டும்தான் இதெல்லாம்.
அது அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன மெனுன்னு வந்து அது வந்து ஸ்டைலாக எல்லாம் போடுறாங்க.
ஆமாம், கரெக்ட், எல்லாம் பண்ணுவாங்க, அந்த மெனுலாம் போடுவாங்க. ஆனால் எதுவும் இதெல்லாம் காவல், அதாவது இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸருக்கு இதெல்லாம் தெரியாது, அவருக்கு கண்ணு மறைக்கப்பட்டிருக்கும், அவர் அந்த இடத்துக்கு போயிட முடியாது, போனால் உடனே டிரான்ஸ்ஃபர் ஆவார். ஆனால் நம்ம இந்து கோவில்களுக்குள்ள நீங்க பாருங்க, மதுரையில் நடக்கக்கூடிய அழகர் கோவில் திருவிழா, அழகர் ஆத்துல இறங்குறது வைகையில், அங்க சாப்பாடு அன்னதானம், மோர் இதெல்லாம் மக்கள் தானா முன் வந்து கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் FSSI certificate வாங்கணும், அதெல்லாம் அனுமதி வாங்கணும். ஆனால் இந்த மாதிரி திமுக இந்த மாதிரி அவங்களுடைய கட்சிகள் நடத்த, நேற்றுக்கு திருச்சியில் நடந்தது, இதுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் நடத்தினா இவங்க அதுதான் ரொம்ப தெளிவாக ஹிந்து அல்லாதவர்கள், அதாவது இந்து வலதுசாரிகள், ஆன்மீகத்து மேல நம்பிக்கை உள்ளவர்கள், தேசியத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படின்னு தனியாக பிரிச்சிடறோம். ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி கூட்டணி, அதாவது தமிழ் இனவாதம், பிரிவினைவாதம், தேசியத்துக்கு எதிராக செயல்படுறவங்க, இவங்க எல்லாம் தனியாக பிரித்து அவங்க என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் எல்லாத்துக்கும் அனுமதி, எந்த அனுமதியும் இங்கே யாருக்கிட்டையும் வாங்க தேவையில்லை. ஆனால் சட்டம்னு ஒன்று இருக்குங்கிறது வலதுசாரி நிகழ்ச்சிகள் அவங்க யாராவது நிகழ்ச்சி நடத்தினா, ஆன்மீகவாதிகள் நிகழ்ச்சி நடத்தினா, தேசியவாதிகள் நிகழ்ச்சி நடத்தினா மட்டும்தான் மக்களுக்கு இவங்க ஏதோ பெரிய ரூல்ஸ் எல்லாம் போட்டு பண்ற மாதிரி ஏமாத்துற வேலை.
சரி, இன்னும் 6 நாட்கள் தான் இருக்கிறது அந்த மாநாட்டுக்கு. நீங்கள் shree TV வாயிலாக பக்தர்களுக்கு, முருக பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி.
இந்த முருக பக்தர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தேசிய மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முருக பக்தர்களும் அத்தனை இந்துக்களும் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மாநாட்டுக்கு வரணும். இந்த தமிழ்நாட்டில் இல்லாம பல மாநிலங்கள்ல பல நாடுகள்ல இருந்து இந்த மாநாட்டுக்கு வர தயாராக, நானும் தமிழன் நானும் ஹிந்துன்னு சொல்லி வந்துட்டு இருக்கான். அப்படி வெளிநாடுகள்ல பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வரக்கூடிய பக்தர்கள் இங்க வராங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நாம இந்த மாநாட்டுக்கு போகலைன்னு சொன்னா வெளியிருந்து வரவங்க இவ்வளவுதானா தமிழ்நாட்டு மக்கள் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மத்தியில வந்துடக்கூடாது. ஆகையினால ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு ஹிந்துவும் நாம தமிழனாக ஹிந்துவாக முருக பக்தனாக அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும்.
6 மணிக்கு கந்தசஷ்டி கவசம் சொல்ல போறோம். இந்த கந்தசஷ்டி கவசம் வரலாற்றில் இதுவரைக்கும் இந்த மாதிரி இத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒன்னா சேர்ந்து சொன்னதாக வரலாறே கிடையாது. ஒரு புதிய சாதனையை, ஒரு கின்னஸ் ரெக்கார்டை, இந்த மாதிரி ஒரு சாதனையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த கந்தசஷ்டி கவசத்தை நாம் சொல்ல போறோம். இதன் மூலமாக கந்தசஷ்டி கவசத்தை கூட்டு வழிபாட்டின் மூலமாக சொல்வதின் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆசை. ஆகையினால் இந்த முருகபக்தர் மாநாட்டிற்கு அனைவரையும் வாருங்கள் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்களை வரவேற்கின்றோம்.
திட்டமிட்டபடி முருக பக்தர்கள் மாநாடு மிகச் சிறப்பாகவும் வெற்றி பெறவும் shree TV நேயர்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி, வணக்கம்.